அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Veerapathiran Vlogs YouTube channel. நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து கமகமக்கும் கத்திரிக்காய் பருப்பு சாம்பார் செய்வது எப்படி என்பதை நம்ம இப்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
பருப்பு, காய்கறி, அதை வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பீன்ஸு இதெல்லாம் பீஸ் பீஸாக வெட்டி எல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் பருப்பெல்லாம் ஒன்றா போட்டு கழுவி வச்சிருங்க ரெடியாக. சிறப்பான சாம்பார் செஞ்சிடலாம். பச்சை மிளகா கொஞ்சம் வெட்டிங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பீஸ் பீஸாக நல்லா கட் பண்ணி வச்சுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுங்க, எடுத்து வச்சுங்க. இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கேன். இப்போ காய்கறி பருப்பு எல்லாமே கழுவி வேக வச்சுட்டு இருக்கோம். நல்லா வந்துட்டு இருக்கேன். ஹே காய்ஸ், 3 கரண்டி வந்து சால்ட் போட்டுக்கோங்க. அடுத்து குழம்பு மிளகாய் தூள், அடுத்து சாம்பார் பவுட்ரு 2 ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூனு, சாம்பார் தூள் 2 ஸ்பூனு. லைட்டாக மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். செம்மையாக கலர் வந்துருச்சு பாருங்கள். இன்னும் நல்லா வேகணும். சாம்பார் நல்லா கெட்டியாக கலர் வந்துருச்சு. காய், பருப்பு, உப்பு எல்லாம் போட்டாச்சு. மஞ்சத்தூள், அப்புறம் சாம்பார் தூள், குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே போட்டாச்சு. நல்லா மிக்சிங் ஆகி நல்லா வேகணும். ஒரு 10 நிமிஷம் வெந்த பின்னாடி அதுக்கப்புறம் ஒரு 100 ml தண்ணி எடுத்து அதில் கொஞ்சோண்டு புளி எடுத்து கரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஹலோ கேஸ், இப்போ பார்த்தீங்கன்னா புளியை கரைச்சிட்ருக்கோம். ஒரு 100 ml தண்ணி, அதில் வந்து புளி ஒரு கொஞ்சோண்டு எடுத்து கரைச்சிட்ருக்கோம். போதுமான அளவுக்கு நல்லா கெட்டியாக கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு வந்து இந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுருங்க. குழம்புல ஊற்றும் போது நல்லா வடித்து நல்லா ஊற்றுங்க. ஹே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து நல்லா வெந்துருச்சு. செம்மையாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்படியே கொல கொலன்னு சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார் செம்மையாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கிளறி விட்டு நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போதுமான அளவுக்கு புளி எடுத்து ஊற்றிக்கிங்க கரைச்சி அதில். ஆமாம். ஹே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா புளி ஊற்ற போகிறோம் சாம்பாரில்.
புளி ஊற்றியாச்சு. இந்த வேஸ்ட்டெல்லாம் டஸ்ட்பினில் போட்டுருங்க. இந்த மாதிரி வேஸ்ட் வரும், டஸ்ட்பினில் போட்டுருங்க. ஹே காய்ஸ், இப்போ பார்த்தோன்னா சாம்பார் வந்து பக்கவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு அடுத்து வந்து தாளிக்க போகிறோம். ஆஃப் பண்ணிட்டு கீழே இறக்கி வைக்கிறோம். அடுத்து வந்து தாளிக்க போகிறோம். கட் பண்ணு. ஹலோ கைஸ், இப்போ பார்த்தோன்னா போதுமான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடுகு கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் ஆனியன். நல்லா வணக்கிங்க. எண்ணெயில் நல்லா வேகணும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் ஆனியன் இதெல்லாம் நல்லா வேகணும். ஹே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு உங்களுக்கு போதுமான அளவுக்கு போட்டுங்க. ஆயிடுச்சு. இதில் எடுத்து அப்படியே சாம்பாரோ ஒரு ரெண்டு மூணு கரண்டி இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தாளிப்பு ரெடி. ஓகே, அவ்வளோதான், டன். பக்கவாக சாம்பார் ரெடி. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அடுத்து மீதி இருக்க சாம்பாரில் அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுறீங்க. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணிட்டோன்னா பக்கவாக சாம்பார் ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் பக்கவாக ரெடி. பார்த்தீங்களா எவ்வளோ கெட்டியாக பக்கவாக இருக்குன்னு. இப்போ போட்டு ஒயிட் ரைஸில் அடித்து வெளுத்து கட்டுங்க.